மக்களே, நமக்கு தெரிஞ்சன்னா அவங்க தோட்டத்தில் இருக்கிற தென்னை மரத்தில் இளநீ வெட்டுறதுக்காக கூப்பிட்டு இருந்தாரு. ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க தோட்டத்தில் இருக்கிற ரெண்டு தென்னை மரத்தில் இளநீலாம் வெட்டிட்டேன். மூணாவது மரம் வெட்ட போகும்போது என்னாச்சுன்னா, பாதி மரம் ஏறும்போது ஆண்டவன் நம்மளை நல்லா சோதிச்சுட்டான். என்னாச்சுன்னா நல்லா மழை வந்துருச்சு. மழையில் மரம் ஏறினா அங்கேருந்து பல்ட்டி தான் அடிக்கணும். ஸோ அதனால வழுக்குன்னு சொல்லிட்டு நானும் அந்த ஒரு மரத்தை பெண்டிங்லேயே விட்டுட்டு வந்துட்டேன். நம்ம அண்ணனும் ரெண்டு நாளாக கால் பண்ணிட்டே இருந்தாரு. அந்த ஒரு மரத்தை மட்டும் கையோட முடிச்சு கொடுத்துட்டு போயிருப்பான்னு சரின்னு சொல்லிட்டு நானும் காலையிலே கிளம்பி வந்துட்டேன். இவங்க தோட்டத்திலே மற்ற தென்னை மரத்தை விட இந்த ஒரு தென்னை மரம் மட்டும்தான் அவ்வளோ ஹைட்டாக இருந்தது. ஏறத்துக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. மரமும் நல்லா வளர்த்தி ஹைட்டாக இருந்ததுனால மேலே ஏறி நிற்கவே அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா காற்று வளைச்சி வளைச்சி அடிச்சுக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் இந்த மரத்தில் முன்ன பின்ன யாருமே ஏறது கிடையாது இவளுக்கு. ஏன்னா அடிமட்டை பூரா அப்படியே இருந்தது. பழைய தேங்காய் முத கொண்டு மரத்திலே தொத்திக்கிட்டு இருந்தது. அந்த மரத்தை அப்படியே விட்டுட்டு வரதுக்கு எனக்கு மனசே இல்லை. அண்ணன் தேங்காய் மட்டும் தான் பெருக்க சொன்னார். ஆனால் நான் அந்த மரத்தில் இந்த எல்லா மட்டையும் சரிச்சு விட்டுட்டேன். எதனாலனா அடுத்த வாட்டி இந்த மரத்தில் யாராவது ஏறும்போது அவங்களுக்கு இந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்காது, ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் எல்லா மட்டையும் சரிச்சு விட்டுட்டு கீழே இறங்கிட்டேன். அப்புறம் அண்ணங்கிட்ட நானும் பேமெண்ட்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. மறந்துடாம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.